வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கு. இந்த பிரபஞ்சத்தை பார்த்தோம்னா அவ்வளோ பிரம்மாண்டம். கோடிக்கணக்கான கோள்களும் நட்சத்திரங்களும் உருண்டு மிதந்துட்டுருக்கு. மிக பிரம்மாண்டம். அப்படிப்பட்ட அந்த பிரம்மாண்டத்தில் நம்ம இருக்கிற இடமே தெரியாது. மனிதர்களாகிய நாம் எங்கே இருக்கிறோன்னே தெரியாது. ஆனால் நமது செயல்கள், எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்த முடியும். நமது எண்ணங்களால், செயல்களால். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் அந்த பிரபஞ்சம். பட் மனிதர்களாகிய நாம் நமது எண்ணத்தின் மூலமாக அந்த பிரபஞ்சத்தில் ஒரு பதிவை ஏற்படுத்த முடியும், ஒரு அதிர்வை ஏற்படுத்த முடியும். இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நமது உடல் இருக்கு இல்லைங்களா? இந்த உடலானது கோடிக்கணக்கான செல்களால் ஆக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக ஒரு முள்ளு குத்திடுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை சின்னதாக ஒரு வெட்டு காயம் படுதுன்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன ஆகுது? கை தானாக போய் அந்த காயத்தை சரி பண்ணுது. காலில் ஒரு முள்ளு குத்திடுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கை அந்த இடத்துக்கு போய் காலை தடவி கொடுக்குது, அந்த முள்ளை எடுக்குது. கண்கள்லேருந்து தண்ணீர் கடகடகடன்னு வர ஆரம்பிச்சிடுது. உடலில் ஓடக்கூடிய ரத்தம் அங்கே வந்து கசிய ஆரம்பிச்சிடுது. உடல் செல்கள் எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. உடலில் ஓடக்கூடிய அந்த உயிர் துகள்கள் ஓடி வந்து அதை சரி பண்ண பார்க்குது. இத்தனை விஷயம் நடக்குதுல்ல. உடலில் அத்தனை செல்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் எங்கன்னா ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா உடல் முழுவதும் அந்த பாதிப்பு ஏற்படுது இல்லைங்களா? இது போல தான் பிரபஞ்சத்தில் அத்தனை கோடிக்கணக்கான கோள்களும் நட்சத்திரங்களும் இயங்கிட்டு இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய எண்ணம், நாம் செய்யக்கூடிய செயல், இது வந்து ஃபுல் பிரபஞ்சத்தில், அந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் ஒரு சின்ன ஒரு அதிர்வை ஏற்படுத்தும், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இது மூலமாக நம்ம எவ்வளவு ஒரு பொட்டென்ஷியல் நிறைந்தவங்க, நமது எவ்வளோ சக்தி நிறைஞ்சிருக்கு, நமக்குள்ளார எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டம் இருக்குன்றத நம்ம உணரணும். அப்படி உணர்ந்து நல்ல எண்ணங்களை விதைக்க ஆரம்பிக்கணும். சிந்திப்போமா? வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் நன்றி.